நோவா பேழை கட்டும்போது சொல்லிகிட்டே இருந்தார்ல, ஏப்பா நீங்கள்லாம் கட்டுங்கப்பா, ஒரே பேழைக்குள்ள இவ்வளோ பேர் வர முடியாது, நீங்கள்லாம் உங்கள் உங்கள் வீட்டுக்கு பேழை கட்டுங்க, போங்க போங்க. லூசு பேல, மழையும் பேல ஒன்றும் பேல, பேழை கட்டணுமா கிறுக்கு பய. எத்தனை வருஷம் சொன்னாங்க? 120 வருஷம் நோவாவை திட்டுனாங்க. பிரதர் ஜான் 17 வருஷமாக சொல்லிட்டு வர்றார். 17 வருஷமாக கிட்டத்தட்ட நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள், 550 வீடியோ நான் போட்டிருக்கேன். நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் சொல்கிறது இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் நினைச்சாங்க, விட்டுடுறாங்க. நான் என்ன சொல்ல வாரேன், பிள்ளைகளே நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, வருகைக்கு ஆயத்தப்படுங்க, குடும்பம் குடும்பமாக ஆயத்தப்படுங்க. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது கடைசி காலம் அல்ல, கடைசி நொடி பொழுதுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இயேசு எப்போ வேணாலும் வருவார். கர்த்தரால் கொடுக்க வேண்டிய குழந்தை தேவையில்லை, நாங்களே கொடுப்போம். ஆமாம், இன்னைக்கு குழந்தை பேர் முதற்கொண்டு மனுஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் குழந்தைய நீங்களே தீர்மானிக்கலாம் இல்லையா? அடுத்த மாதம் உங்களுக்கு அதை காட்டுவேன். ரோபோ இன்னைக்கு பிள்ளை பெறுகிறது. ஆமாம், கர்ப்பப்பை தயாரிக்கப்பட்டிருக்கிறது.